உறவுகளுக்கு வணக்கம். 18 வயசே ஆன ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ் ஸ்டூடெண்ட். இந்த பெண்ணோட பேர் வேணாம், காலேஜோட பேர் வேணாம். இப்போ சோஷியல் மீடியாவில் அதிபயங்கரமாக பேசப்பட்டு வர ஒரு விஷயந்தான் இது. முதல்ல நம்ம காவல்துறைக்கு ஒரு பாராட்டை தெரிவிச்சுக்கலாம். 7 தனிப்படை அமைச்சு துடியலூரில் வச்சு 7 புல்லட் செலவில் 3 பேரை பிடிச்சிருக்காங்க. அந்த 7 புல்லட்டில் 5 புல்லட்டு அவங்க மேலே பாஞ்சிருக்கு. சராசரி 2 புல்லட்டு 2 கால்லையும், ஒருத்தருக்கு ஒரு புல்லட் ஒரு கால்லையும் பாஞ்சிருக்கு. முக்கியமாக காவல்துறையை பாராட்டியே ஆகணும். ஏன்னா ரொம்பவுமே துரிதமாக செயல்பட்டு ரொம்பவுமே சீக்கிரமாக இந்த நடவடிக்கையில் இறங்கியிருக்காங்க. நிரூபிக்கப்பட்ட 3 பேரும் அதிரடி கைது. ரொம்பவுமே சந்தோஷம். இதுக்கு அடுத்தபடியாக என்ன நடக்கும்னாக்கா, இவங்க 3 பேருக்கும் வலிக்கு விழுந்துட்டாங்க அப்படின்ற பேரில் கட்டுகள் போடப்படும். அவங்க வலிக்கு விழுந்தாங்களா உழுலையா அப்படின்னு தெரியாத அளவுக்கு நடந்து வருவாங்க. அடுத்தபடியாக இவங்கள கோர்ட்டில் ஆஜர் பண்ணுவாங்க. இவங்கள ரிமாண்டில் வைப்பாங்க. இது கேஸு பல மாதங்கள் பல வருடங்கள் நடக்கும். அதுக்கப்புறமா அவங்க பெயிலில் வெளியே வருவாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு குற்றம் நிரூபிக்கப்பட்ட சமயத்தில் உடனடி தண்டனை கொடுக்காம அவங்கள கோர்ட்டில் ஆஜர் பண்ணி ஜெயிலில் போட்டு நியாயமாக நீதி கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது ரொம்பவுமே தப்பு. இவங்க செஞ்ச இந்த அதிபயங்கரமான குற்றத்துக்கு இவங்களுக்கு உடனடியாக ஒரு தீர்ப்பு கொடுக்கணும். அது எப்படின்னாக்கா, 3 பேருக்கும் காலில் குண்டுகள் பாய்ந்து பிடிக்கப்பட்டிருக்காங்க. அப்போது டாக்டர் இவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டு கொடுக்கலாம். இவங்க 3 பேருக்கும் சுகர் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி சுகர் இருக்குன்னு ஒரு சர்டிஃபிகேட்டு கொடுக்கலாம். உங்கள் உயிரை காப்பாற்றணும்னா வேறு வழியே இல்லை, உங்களோட கால்களெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் இவங்களுக்காக தனிப்பட்ட முறையில் இயற்றப்பட வேண்டும். பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்தால் இந்த சட்டம் உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே இதை அறியப்படணும். இந்த தண்டனையை பார்த்து மற்றவங்க எல்லாருமே இந்த மாதிரி குற்றத்தை இனிமேல் செய்யக்கூடாது, செய்யணும்னு நினைக்கிற எண்ணம் கூட வரக்கூடாது. உடனடி நடவடிக்கைக்கு காவல்துறைக்கு பாராட்டி தெரிவித்தே ஆக வேண்டும். அடுத்தபடியாக அந்த பெண்ணோட பேர் வேணாம், அந்த பெண்ணோட காலேஜ் பேரும் வேணாம். நான் கேட்குறேன், அந்த பெண்ணுக்கு ஒரு தந்தையாவோ இல்லை பெரியப்பாவோ இரு சித்தப்பாவோ இப்படிப்பட்ட உறவு முறையில் இருக்கிறவங்க ஒரு கேள்வி கேட்டால் எப்படியோ அதே மாதிரி தான் நான் இப்போ கேட்க போகிறேன். இரவு 10 மணிக்கு மேலே ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துக்கு ஒருத்தனை நம்பி வீடே இல்லாத ஒரு கிரவுண்டுக்கு நீ எதுக்கு போன? உனக்கு அறிவே இல்லையா? பெண் சுதந்திரம் அப்படின்னா இதுதானா? பெண் சுதந்திரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்க முதல்ல நீங்கள் விக்கிபீடியாலேயோ இல்லைனா சாட் ஜிபிடிலையோ போட்டு பாருங்கள், பெண் சுதந்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னு. இதில் முதல் குற்றவாளி யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தன்னை நம்பி வந்த பொண்ணை 10 மணிக்கு மேலே ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்துக்கு கூட்டு போனான் பார்த்தீங்களா, அவன் தான் முதல் குற்றவாளி அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே போல் ரெண்டாவது முதல் குற்றவாளியும் நான் ஒரே ஆள் தான் சொல்கிறேன். அதே போல் ரெண்டாவதாக சொல்கிறதும் முதல் குற்றவாளி அப்படின்னு தான் சொல்லுவேன். யாருன்னாக்கா அந்த பெண். ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடத்துக்கு ஒரு ஆணை நம்பி நீ போனது சரியா? மூன்றாவது தரப்பையும் நான் முதல் குற்றவாளி அப்படின்னு தான் சொல்லுவேன். ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்கிறது ரொம்பவுமே பெரிய குற்றம். அதுலேயும் இந்த மாதிரி குரூப்பாக செய்கிறது ரொம்பவுமே தண்டிக்கப்படக்கூடிய விஷயம். உடனடி தண்டனையும் கொடுக்க வேண்டும். இதுக்கு மேலே இதை பற்றி தொடர்ந்து பேசினா பயமாக தான் இருக்குது. ஏன்னா கோவத்தில் எதனா தவறாக வார்த்தையை விட்டுருவணும் அப்படின்ற பயம் எனக்குள்ளேயும் இருக்குது. இதை பற்றி எதனா கமெண்ட் நீங்கள் தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நம்ம கமெண்ட் பாக்ஸில் டைப்.